கூடு கட்டி தோளால மூடி மறைச்சு உள்ள காத்த நிரம்ப அடைச்சு வச்சிருக்காண்டா அந்த கடவுள். இந்த காத்து பூரா பிச்சு கிச்சுன்னு வச்சுக்க இழிச்சமேனிக்கு சாக வேண்டியதுதான்.
அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
எல்லாரும் ஓ ஓ அப்படின்னு ஏப்ப விடுறாங்கல்ல, அந்த ஏப்பமும் ஒரு காத்து தானே?
ம் ம்
அந்த காத்து போனா சாக வேண்டியதுதானே, ஏன் சாகல?
அதே மாதிரி எல்லாரும் சும்மா இருக்கும்போது தர்ரு தர்ரு தர்ருன்னு காத்து போகுது இல்ல, அந்த காத்து போகும்போது சாகணும் இல்ல, ஏன் சாகல?
ஏண்டா எந்த காத்த கொண்டு எந்த காத்தோட சேர்க்கறீங்க? காலி பண்ணலாம்.
தேடிட்டு இருந்த வேலு வருத சமரசா, உன்னை தேடிக்கிட்டு இருந்தாரு, அதான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
வாங்க இங்க உங்களை வச்சு. வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா செய்யறப்பா. சரி போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். ஆமா, தம்பி எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நத்தம்ண்ணே.
நத்தமா? அது எங்க ஆத்தா பிறந்த ஊராச்சே.
ஆ ஆமாண்ணே.
ஆமா, அங்க எங்க அம்மாச்சி எப்படி இருக்கு?
அம்மாச்சி ரொம்ப நல்லா இருக்காங்க. உங்களை ரொம்ப விசாரிச்சு தான் சொல்ல சொன்னாங்க. அவங்க தான் அட்ரஸ் கொடுத்து உங்களை பாத்துட்டு வர சொன்னாங்க. அப்படியே இந்த லெட்டரையும் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க.
ஆமா, தம்பி நத்தத்துல யாரோட பிள்ளை?
கூத்துவதியா ராமியா புள்ள அண்ணே.
கூத்து வாத்தியாரு ராமையா பிள்ளையா?
ஆமாண்ணே. ஆ.
ஐயோ, அவர் ரொம்ப